Welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் பண்ண எஸ்டர்டே ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஸ்பேச் ஆகிட்டு இருக்குது, ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி happy Valentine's day to all, ஓகேங்களா. நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட ஃபாலோவர்ஸ், நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா happy lovers day, happy Valentine's day, ஓகேங்களா. உங்களுக்கு வந்து சிறப்பான செடிகள் வந்து நாங்கள் பேக் பண்ணியிருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து பெஸ்ட்டான பிளான்ட்டு, பெஸ்ட்டான குவாலிட்டியில் பெஸ்ட்டான தரமான செடிகள் கொடுத்துட்டு இருக்குங்க. மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்பிட்டு இருக்கு. உங்களுக்கு பேக்கிங் எல்லாமே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு நீட்டாக சேஃபாக பேக் பண்ணியிருக்குங்கன்னு பாருங்கள். ஏன்னா செடிலாம் ஒரு சில செடி பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்பும்போது செடியெல்லாம் காணாமல் போயிடுது, ஓகே. ஆனால் அவங்க நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்குங்க. அதுக்கு நாங்கள் அடுத்த முயற்சியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுற்றி நல்லா டேப் ஃபுல்லாக அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா. இந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரலாம், அந்த மாதிரி அடிச்சிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி செடியெலாம் ஃப்ரெஷ்ஷாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், செண்பக பூ செடிலாம் பூக்களோடய சும்மா சூப்பராக மொட்டுக்களோடய ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா தோட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க்கு, இந்த எல் ஃபார்ட்டி நைன், பூனே அத்தி, இந்த மாதிரி செடிலாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் தைவான் பிங்க்லாம் பூ பிஞ்சுகளோட சூப்பராக இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா அரக்கோணம் போயிட்டு இருக்குது, எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய லத்தி, சப்போட்டா கன்று பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரிக்காய் வைக்கலாம். பேரிக்காய் வந்து பியர்ஸ், ஓகே. நான் பெஸ்ட்டாக வீடியோ போட்டுதாங்க. பியர்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிழலான பிளேஸில் வச்சிங்கன்னா போதும், சூப்பரான க்ரோத் இருக்கும். நம்ம ஊருக்கும் வருங்க, ஓகேனா. கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக தான் வளரும். ஆனால் வந்து க ஃப்ரூட் கண்டிப்பாக வரும், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் ஜாக்கு, இது பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோ, ஓகே. ருமானி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான பிளான்ட்டுங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது, எல்லாமே ஃப்ளவரோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ் அல்போன்ஸ் ஆகுது. உங்களுக்கு மல்லிகா, இமாம் பசந்த், இந்த மாதிரி செடிகள் எல்லாமே சூப்பரான பிளான்ட். ஹைட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, ஹைட்டோட குவாலிட்டி பாருங்கள், ஓகே. ஆனால் இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் எப்படி நம்பி அனுப்புறீங்க அப்படின்னா நாங்கள் கொரியர் மூலம் நல்லா அனுப்பிட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கொடி ரோஸு, ரெட் கலர் கொடி ரோஸு, இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து மேங்கோ வெரைட்டிஸுங்க, ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த், நாசிக் பசந்த், இந்த மாதிரி மேங்கோ வெரைட்டிஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்கோவா, அவங்க டேபிள் லெமன், ஓகேங்களா. டேபிள் லெமன், ஊட்டி செரி ஸ்வீட்டு. இது பார்த்தீங்கன்னா நாகலிங்கம் பூவு, பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ பாரிஜாதம், இது வந்து பியூர் முட்டை சண்பகம்னு சொல்லுவோம், ஒயிட் சண்பகம்னு சொல்லுவோம் அந்த செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா கேஜி கேஜி கொய்யா, ஓகேங்களா. கேஜி கொய்யா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபைவ் ஃபீட் ஹைட்லேயே இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அடுத்து வாழை. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியட்நாம் சாத்துக்குடி, ஓகேங்களா. பட்டாம்பூச்சி வருது பாருங்கள், அப்படியே பட்டாம்பூச்சி செம்மையாக இருக்குல்ல பாருங்க, அப்படியே பட்டாம்பூச்சி தேடி தேடி வருது, ஓகேங்களா. செடியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. வாழைலாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாழை, ஏலக்கி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவக்கோடா, ஓகேங்களா. பட்டர் ஃப்ரூட்ஸ்னு சொல்லக்கூடிய அவக்கோடா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நமக்கு நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரீகவர் பண்ணியாச்சு. சூப்பரான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊட்டி செரி ஸ்வீட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழாலே பெருசு, ஓகேங்களா. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான் சொல்லக்கூடியது.
Minimum five to six seven feet ஹைட்டில் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்மரம். செம்மரக்கன்றுலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. செம்மரக்கன்று இருக்கான்னு இங்கே பாருங்கள், சேஃபாக பேக் பண்ணியிருக்கேன், திண்டிவனம் போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃபுட்டு, பிளாக் நாவல், உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். ஓகேங்களா? சூப்பரான தரமான பிளான்ஸ் வேணும்னா நம்மளோட கான்டாக்ட் பண்ணினா போதும், வாங்கிக்கலாம். இல்லை நேரடியாக கூட நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இன்னும் எக்கச்சக்கமான பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கொரியருக்கு போயாச்சு. இப்போ ரெண்டாவது லோடு வந்தால் தான் இதை எடுத்துகிட்டு போக முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.